MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சியில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவரான மரியாதைக்குரிய திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்று படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரை இழந்து வாடக்கூடிய அவரது கட்சி தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் எங்களுடைய ஊடகத்தின் சார்பாக மனமார்ந்த இரங்கல்களையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது அந்த சம்பவம் தொடர்பாக வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய பலவிதமான செய்திகளையும் பார்க்க முடிகிறது. அந்த செய்தி தொடர்பான விவரங்களை தான் இந்த தலையங்கம் நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கவிருக்கிறது. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
செல்வனா செல்வனா செல்வனா
ஸோ பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக திகழ்ந்த மரியாதைக்குரிய தோழர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்று பார்த்தீங்கன்னா சென்னை பெரம்பூரில் அவருடைய வீட்டிற்கு அருகிலேயே கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் கொண்ட வந்த கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தி தான் முத முதல்ல நேற்று மாலையில் ஒரு 7 மணிக்கு மேலே வெளியானுச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உணவு டெலிவரி செய்யக்கூடிய உடையில் வந்த சில மர்ம நபர்கள் தான் அவரை சரமாரியாக அரிவாளாலும் கத்தியாலும் வெட்டி குத்தி படுகொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை முத முதல்ல கேள்விப்பட முடிந்தது. அதன் பிறகு ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க, இயக்குனர் ப. ரஞ்சித் உட்பட பலர் ஸ்பாட்டுக்கே நேரடியாக போயிருந்தாங்க. ரஞ்சித்தினுடைய அழுகையெல்லாம் நம்ம உண்மையிலேயே பார்க்கும்போது நெஞ்சை பதற வைத்தது. அந்த அளவிற்கு அவருடைய ரூட் லெவலில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேட்ரஸை வச்சுருந்தார் பிஎஸ்பி சார்பாக அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. என்னதான் தமிழ்நாட்டில் பிஎஸ்பியால் ஒரு பெரிய அளவிலான ஒரு அரசியல் சக்தியாக மிளிர முடியாவிட்டாலுமே கூட அவர்களுடைய கட்சி பணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் ஒரு முக்கியமான ஒரு கட்சி பணியை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அம்மையார் மாயாவதி அவர்கள் நாளைக்கு சென்னை வர்றதா தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே அம்மையார் மாயாவதி அவர்களுடைய வருகை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் MK. Stalin அவர்களும் இது குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் ராகுல் காந்தி அவர்களும் இது குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய முக்கியமான எதிர்க்கட்சிகளான அஇஅதிமுகவாக இருக்கட்டும், அதே போல் நாம் தமிழர் கட்சி போன்றவர்களாம் பார்த்தீங்கன்னா இது குறித்து தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
அதற்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி armstrong அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு புரிதலை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இதை பற்றி பேசுகிறோம். armstrong வந்து பார்த்திங்கன்னா சென்னையை பூர்வீகமாக கொண்ட ஒரு அடிப்படையில் இவர் வந்து ஒரு வழக்கறிஞர் பணி செஞ்சிருக்கிறாரு. அதே போல் இவர் பல்லாயிரக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்குவதற்கான வேலைகளையும் வந்து செஞ்சிருக்கிறாரு. பல பேர் வந்து உருவாக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இவருடைய தந்தை வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் தான். அவர் வந்து முழுநேர திராவிடர் கழக ஊழியராக வந்து பணியாற்றியவர் இவர். அதே போல் சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் மீதான ஒரு ஆர்வம் வந்து திரு armstrong அவர்களுக்கு வந்து இருந்திருக்கிறது. அதன் காரணமாக அவர் யாருடைய கொள்கைகள் வசம் ஈர்க்கப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கைகள் வசம் வந்து ஈர்க்கப்பட்டார். அதே போல் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமாக பட்டியல் சமூக மக்களுடைய தலைவர்களாக திகழ்ந்த பூவையாராக இருக்கட்டும், அதே போல் மற்ற தலைவர்களாக டாக்டர் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், இப்படின்னு பல பேரோட ரொம்ப நெருக்கமான தொடர்பு கொண்டிருந்த ஒரு மனிதராக இருந்தார். இன்றைக்கு காங்கிரசினுடைய தலைவராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை போன்றோருக்கும் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தார் தான் சொல்லப்படுகிறது. அதே போல் 2006 வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் எனும் அமைப்பை வந்து அந்த பகுதி இளைஞர்களோட இணைந்து வந்து உருவாக்குறாரு. 2006 சென்னை மாநகராட்சி தேர்தலில் யானை சின்னத்தில் போட்டி போட்டு கவுன்சிலராக வந்து இவர் வந்து தேர்வானார். 2007 செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியில் தன்னை வந்து இணைத்துக் கொள்கிறார். 2008ஆம் ஆண்டு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற பொறுப்புக்கு வராரு. 2008 சென்னை அமைந்த கரையில் அந்த நேரத்தில் உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சராக திகழ்ந்த மாயாவதியை அழைத்து வந்து இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து போட்டு காண்பித்தார் திரு armstrong அவர்கள். அதே போல் பட்டியல் சமூக மக்களுடைய உரிமைகளை வந்து காக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பௌத்த மதத்தை பரப்பணும் அல்லது பௌத்தத்தினுடைய கொள்கையை பரப்பணும் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக செயல்பட்ட ஒரு மனிதராக இருந்தவர். நேற்று வந்து தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நின்று கொண்டிருக்கும் போது அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற சம்பவத்தை வந்து கேள்விப்பட முடிகிறது. இப்போது இந்த விவகாரத்தில் நம்ம வந்து எதை கவனிக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த நேரத்தில் வந்து திரு armstrong அவர்களுடைய படுகொலை அப்படிங்கிறது வெளிவந்த உடனடியாக தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படியான நிலை இருக்கிறது, ஏன்னா முக்கியமான செய்தி ஊடகங்களில் வந்த செய்தியை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறைக்கு வந்து ஏற்கனவே உளவு அமைப்புகளின் மூலமாக இவர் மீது வந்து ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு செய்திகளை முன்கூட்டியே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளும் வந்து வெளியாகி இருக்கிறது. அப்படி என்றால் இது காவல்துறை இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்திருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து தோற்றுவிக்கிறது, இயல்பாக தோற்றுவிக்கிறது.
ஏன்னா சமீப காலங்களில் நடந்து கொண்டிருக்கூடிய சம்பவங்களை நம்ம பார்க்கிறோம், உற்று கவனிக்கிறோம். காங்கிரஸ் கட்சியினுடைய நெல்லை மாவட்ட தலைவர் ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் ஒரு பக்கம் நிகழ்கிறது. நான் வந்து இதை கொலை மரணங்கள் அப்படின்னு பொதுவாக நான் சொல்கிறேன். அதே போல் இதற்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் நடந்த கஸ்டடியல் டார்ச்சர்ஸ் வந்து நம்ம பார்த்தோம், கஸ்டடியல் டெத்ஸை நம்ம வந்து பார்த்தோம். மேலும் அதிமுகவினுடைய பிரமுகர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், அதை பார்த்தோம். இப்போது தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையிலேயே ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியாக திகழ்ந்த BSPயினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். எனில் இந்த சட்டம் ஒழுங்கின் மீதான விமர்சனம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக மாறி இருக்கிறது. இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்ன முதலமைச்சருடைய அந்த வரிகளின் மீதான விமர்சனங்கள் எழுவதை தவிர்க்க முடியாமல் போகிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன கருத்தை வந்து நம்ம இங்கே வந்து நிச்சயமாக கவனிக்கணும். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் துயரும் உற்றேன், அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் பொறுப்பில் உள்ளவர் படுகொலை செய்யப்படுகிறார் எனில் இதற்கு மேல் இந்த விடியா திமுக ஆட்சியின் சட்டம் ஒழுங்கை என்னவென்று சொல்லி விமர்சிப்பது? கொலை செய்வதற்கான தைரியம் குற்றவாளிகளுக்கு எப்படி வருகிறது? காவல்துறை, அரசு, சட்டம் என்று எதன் மீதும் அச்சமற்ற நிலையில் தொடர்ச்சியாக குற்றங்கள் நடைபெறும் அளவிற்கு அவல நிலைக்கு சட்டம் ஒழுங்கை தள்ளிய விடியா முதல்வருக்கு எனது கண்டனங்கள். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்து கடும் சட்ட நடவடிக்கை எடுப்பதோடு அன்னாரது இறுதி ஊர்வலம் எவ்வித இடையூறுமின்றி அமைதியான முறையில் நடைபெற்று அவரது உடல் அடக்கம் செய்யப்படுவதை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல தான் எதிர்கட்சிகள் பலரும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இன்னொரு விஷயம் நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, 8 பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்து வெளியாகிறது. இன்னொரு பக்கம் 8 பேரை காவல்துறை கைது செய்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியை முதலமைச்சர் MK Stalin தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து போடுறாரு. ஸோ சரணடைஞ்சிருக்கிறாங்களா அல்லது இவங்களே போய் கைது பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான குழப்பமான ஸ்டேட்மெண்ட்டுகளை வந்து சமூக தளத்தில் வந்து வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. நம்ம இன்னொரு பக்கம் இன்னொரு விமர்சனத்தை நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஆளும் தரப்பை விமர்சனம் செய்தால் அதை எதிர்க்கக்கூடிய ஆளும் தரப்பின் ஆதரவாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்தை செய்யக்கூடிய ஒரு நபர், இவர் வந்து ஒரு ரவுடி, இதை போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி இதை வந்து அவருடைய மரணத்தை நாங்கள் வந்து இது பண்ணலை, ஆனால் இப்படிலாம் இருந்தால் இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லி அதை வந்து பேசக்கூடிய கடந்து போகக்கூடிய ஒரு விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படையாகவே அவர்கள் அனைவருமே வந்து ஆளுந்தரப்புடைய ஆதரவாளர்கள் தான், சமூக வலைதளத்தில் இயங்குறவங்க. எனவே அப்படியான ஒரு பார்வை அப்படிங்கிறது மிகவும் ஒரு தட்டையான ஒரு பார்வையாகத்தான் நம்ம பார்க்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சமூக விரோதி அவரை நீங்கள் கருதுறீங்க, அல்லது வந்து அவரை ஒரு கட்ட பஞ்சாயத்தை அவரை ரவுடி நீங்கள் கருதுறீங்கன்னா அப்போ அவரை ஏன் நீங்கள் வெளியே வச்சுருந்தீங்க? அவரை கைதுபடுத்தி சரிப்படுத்திருக்கலாம் இல்லையா தமிழ்நாட்டில்? அப்படின்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது? இதை விமர்சிக்கக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இதை விமர்சிக்கக்கூடியவர்கள் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, திராவிட மாடலில் எங்களுக்கு பாதுகாப்பில்லை, திராவிட மாடல் காவல்துறையே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள், அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எழுப்புகிறார்கள். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னா இது டைரக்டா முதலமைச்சரை நோக்கி எழுப்பக்கூடிய கேள்வி மற்றும் அவரை நோக்கிய விமர்சனம்தான். எனில் காவல்துறையை இன்னும் மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு, மற்ற விமர்சனங்களை தடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டக்கூடிய வகையில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். நான் முன்னரே சொன்ன மாதிரி தான், ஒரு காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை, தீபக் ராஜான்னு ஒரு இளைஞர் படுகொலை, ஒரு பக்கம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் 65 மரணங்கள், கஸ்டடியல் டெத்ஸு தனியாக, அதே போல வந்து ஒரு அதிமுக பிரமுகர் படுகொலை, தற்போது பிஎஸ்பி தலைவர் படுகொலை. எனில் தொடர்ந்து கொலைக்களமாக கூடிய ஒரு சூழலை ஏன் தடுக்க முயற்சி பண்ணல, ஏன் தடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கல? அப்ப தனியாக இதற்கென்று ஒரு துறையையோ அல்லது இதற்கென்று ஒரு அதிகாரியோ நியமிக்க வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு தேவை இருக்கிறதா? இதை குறித்து முக்கியமான இருவருடைய கருத்துக்களை நான் இங்கே பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்தியன் எக்ஸ்பிரஸனுடைய சீனியர் ஸ்டாஃப் மரியாதைக்குரிய கிருத்திகா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, this is too early to say anything on TN BSP chief Armstrong's death, but larger picture shows law and order in Tamil Nadu is sinking down deep. Hooch, drugs, murders, sexual abuse, multiple atrocities against SC/ST people, all this have a pattern. It's not coincidence but very well planned, organized, casteist, capitalist, fascist conspiracy that is operating freely in broad daylight. The state government has failed miserably அப்படின்னு வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது சமீப காலங்கள் நடக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய மரணங்கள், போதை வஸ்துகளால் ஏற்படக்கூடிய கொலைகள், தற்கொலைகள், அதே போல செக்ஷுவல் அபியூஸ், பாலியல் வன்கொடுமைகள், multiple atrocities against SC ST people. இப்போ கூட சமீபத்தில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல் சாதி சமூகத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய இரண்டு பிரிவினருக்கிடையே வெட்டி படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. அதையும் நம்ம வந்து பார்த்தோம். இது எல்லாமே வந்து ஒரு பேட்டர்னாக இருக்குது. தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு, அங்கொன்று இங்கும் நடந்துகிட்டே இருக்குது. செய்திகளில் வெளியாகிறதும் நம்ம பார்க்குறோம். அப்போ செய்திகளில் வெளியாகாமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்குமான்னு கேட்டால் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ 8 பேர் சரணடைந்திருக்கிறார்கள் அல்லது கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 8 பேருக்கும் இதில் உண்மையிலேயே தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எப்போதுமே வந்து உடனடியாக கைது பண்ணியிருக்கிறாங்கன்னா அது முக்கியமாக முழுவதுமாக வரவேற்கக்கூடிய ஒன்று. ஏன்னா ஆக்ஷனை விட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ ரியாக்ஷன் உடனடியாக கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ அடுத்தபடியாக இவர்கள் உண்மையான குற்றவாளிகளா அல்லது இவர்கள் பின்னாடி வேறு எதுவும் இருக்கிறார்களா, இவர்கள் வெறும் கூலிப்படையா அப்படிங்கிறதெல்லாம் இதற்கு பிறகுதான் ரொம்ப தீவிர விசாரணையில தான் தெரிய வரும் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அவர்களும் சில வாக்குமூலங்கள் கொடுத்திருப்பதாக செய்தி ஊடகங்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. அதே போல மூத்த பத்திரிகையாளர் திரு RK Radhakrishnan வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய பெயரையே டேக் பண்ணி ஒன்று போட்டிருந்தாரு. Tamil Nadu needs a new home secretary who doesn't get swayed by the paraphernalia that's accorded everywhere the secretary travels to. Chennai needs a police commissioner who is feared, doesn't matter if he is a junior in a rank. The huge deaths were the first indication that law and order deteriorated in the state. You need to act today. அப்படின்னு வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறாரு திரு RK Radhakrishnan. அதாவது இன்றைக்கே நீங்க செயல்பட ஆரம்பிக்கணும், இன்றைக்கே நீங்க இயங்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க முதலமைச்சரை. அதே போல இந்த ஹூச் ட்ராஜடி இருக்கு இல்லையா, அதாவது இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் லா அண்ட் ஆர்டர் தோல்வி அடைந்திருக்கிறது, லா அண்ட் ஆர்டர் ஃபெயில்டு அப்படிங்கிறதுக்கான ஒரு முழுமுதற் உதாரணம் எடுத்துக்காட்டே இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தான். அதற்கு அடுத்தபடியாகவே நீங்க ஒட்டுமொத்தமா, ஏன்னா நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மது அல்லது வந்து ஒரு விஷயம், அந்த கஞ்சா, இந்த போதை, இதெல்லாம் வந்து புழக்கத்தில் இருக்குது, இதோட பயன்பாட்டில் ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு அடுத்தபடியாக நிகழப்போவது கொலைகளும் குற்றங்களும் தான். அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா மது போதை அப்படிங்கிறது தான் குற்றச் செயல்களுக்கான வித்தாக இருக்கிறது. நீங்க வந்து அதை உட்கொண்டுட்டீங்க, அது உங்களுக்கு அது சமூகத்துல பரவுது அப்படின்னா அடுத்த கட்டமாக விளைவு அப்படிங்கிறது கொலைக்களமாக போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். எனில் அதை தடுப்பதற்கான கவனத்தை, அதை தடுப்பதற்கான வேலையை வந்து இங்க ரொம்ப இன்டெப்தா பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த armstrong அவருடைய படுகொலை அப்படிங்கிறது மிகவும் வருத்தத்திற்குரியது, மிகவும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஏன்னா அந்த அளவிற்கு பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும் இல்லாம அவர் வந்து பொதுவான ஒரு விசாலமான ஒரு அரசியல் பார்வையை கொண்டிருந்தார் அப்படிங்கிறதுக்கு அவருடைய பல உதாரணங்கள் இருக்கு. அவர் ஒரு இடத்துல பேசும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து வன்னியர் சமூக மக்களும் பறையர் சமூக மக்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்கும், அல்லது கொஞ்சம் மேல கொஞ்சம் கீழன்னு இருக்கும். இரண்டு பேருமே பெரும்பான்மை தமிழ் சமூகங்களுடைய ஒரு பிரதிநிதிகள் தான் சாதி வாரியா பார்க்கிற போது. ஆனா அவங்க ரெண்டு பேரையுமே ஒன்று சேர விடாம இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சிகள் வந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும். ஒத்துமையா நின்னாங்க அப்படின்னா அதிகாரத்தை நோக்கி அவங்க பயணிப்பாங்க, அதிகாரத்தை கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இப்படியாக ஒரு தீர்க்கமான சமூக பார்வை கொண்டவர், ஒரு அம்பேத்கரிய பார்வையை கொண்டவர், அப்படிப்பட்ட நபர் இன்றைக்கு வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத கேள்விப்படும் போதே உண்மையிலேயே மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இதை உடனடியாக காவல்துறை யார் குற்றவாளிகள் அப்படிங்கிறத கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்கிறது, சட்டம் ஒழுங்கை ஏன் சீர் செய்யவில்லை, சட்டம் ஒழுங்கு ஏன் இப்படியாக கேலிக்குத்தாகிறது அப்படிங்கிற விமர்சனமும் கேள்விகளும் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. அது எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, காமன் மேனாக இருந்தாலுமே சரி, இந்த விமர்சனங்கள் தவிர்க்க முடியாதவையாக மாறி இருக்கிறது. அதே போல இது குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னை பெரம்பூரில் உள்ள அவரது வீட்டின் அருகிலேயே படுகொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழ்நாட்டின் தலைநகரிலேயே தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கு உயிருக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது என்றால் திமுக ஆட்சியில் சாதாரண பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்க முடியும்? ஏற்கனவே சேலம் மற்றும் கடலூரில் அதிமுக நிர்வாகிகள் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய படுகொலைகள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீரழிந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. திமுக ஆட்சியில் நேர்மையான அரசு அதிகாரிகள் முதல் அரசியல் தலைவர்கள், அப்பாவி பொதுமக்கள் வரை நாள்தோறும் நிகழும் படுகொலைகள் தமிழ்நாட்டில் தற்போது சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறதா, சமூக விரோதிகளின் ஆட்சி நடைபெறுகிறதா என்ற ஐயத்தை எழுப்புகிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியவில்லை, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, பட்டப்பகலில் நடைபெறும் படுகொலைகள் தடுக்க முடியவில்லை, மக்கள் சாலைகளில் நிம்மதியாக நடமாடக்கூட முடியவில்லை. இதற்கெல்லாம் காவல்துறையை தமது நேரடி கட்டுப்பாட்டை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பதில் சொல்லப் போகிறார்? இதுதான் இந்தியாவே திரும்பி பார்க்கும் திராவிட மாடலா? இதுதான் முதல்வர் கூறிய எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா என்ற கேள்விகள் ஒவ்வொரு சாமானியனின் மனதிலும் எழுகிறது. பிஎஸ்பி சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்த கும்பலை விரைந்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போற்றுகிறாரு. ஸோ இப்படியாக எதிர்கட்சியினுடைய தலைவருடைய குரலும் வந்து வலுத்து வருகிறது. குறிப்பாக இவர் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அவர் வந்து கென்னித் ராஜ் அன்புன்னு ஒருத்தர் இருப்பார், உங்களுக்குமே தெரியும். ஒரு முக்கியமான ஒரு ஆக்சுவலி டிரான்சன் டைனமிக்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. ரொபோட்டிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட் அவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட சேர்ந்து சில முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ்லாம் கூட அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா அவர் ஒன்று எழுதியிருந்தார், அண்ணா எங்கள் கருப்பர் தலைநகரத்தின் நிரந்தர தலைவன். முதல் சந்திப்பில் புத்தரும் அவர் தம்மமும் புத்தகத்தை தந்தாய். இரண்டாம் சந்திப்பில் இதயத்தோடு இணைத்து கொண்டாய். எம்பியோ எம்எல்ஏவோ எவர் வந்தாலும் இது கென் சார், நம்ம சயின்டிஸ்ட் என்று பெருமை பொங்க அறிமுகப்படுத்துவாய். அம்பேத்கரிய மேடைகளில் அறிவியலை பேச வைத்து அழகு பார்த்தாய். எல்லாவற்றிற்கும் மேலாக என் திருமணத்தை சுயமரியாதை நடத்தி வைத்தாய். அம்பேத்கரை அறிமுகப்படுத்தினாய். என் இலையில் எடுத்து உண்டு என்னை அவ்வப்போது பதறச் செய்தாய். நமக்குள் என்னவா என்று புன்னகை செய்வாய். இனி என்று அழைப்பேன் உன்னை அண்ணா என்று என்று கேட்பேன். கெனி எங்கம்மா இருக்க என்று உன் குரலை எத்தனை முறை சொன்னேன் உனக்கு, நீ தேசிய தலைவர், தெருவில் நிற்காதே அண்ணா என்று.
நம் மக்கள்மா, நான் ஓடி விளையாடிய தெருமா என்று எளிமையாய் பதிலளித்த உன் குரலை எப்போது கேட்பேன் இனி? 1000 வக்கீல்களை உருவாக்கி விட்டாயே, அழுது புலம்புவதற்கா? இந்த சமூக மக்களுக்கு இரவு பகல் பாராது ஓடி உதவியதற்கு பிரதிபலனாக நிரந்தரமாக ஓய்வெடுக்க சென்று விட்டாயா? உன் லட்சியத்தை என்றும் என் நெஞ்சில் ஏந்திக் கொள்கிறேன். தலைநகரின் தலைவனே, தலைவணங்கி சொல்கிறேன், வீர வணக்கம். சென்று வா armstrong அண்ணா என்று மிகவும் வலி நிறைந்த வார்த்தையிலிருந்து எழுதியிருக்கிறார் திரு கென்னித் ராஜன்பு, அறிவியலாளர் அவர். இப்படியாக இந்த இவர் மீதான இந்த படுகொலை மீதான சம்பவங்களுக்கு பலவிதமான தரப்புகளிலிருந்தும் வந்து விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சிக்கு, ஆளும் தரப்பிற்கு, மாநில அரசுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் வந்து உருவாகி கொண்டிருப்பதை ஓரளவு நம்மால் கணிக்க முடிகிறது. காரணம் என்னன்னா, சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சட்டம் ஒழுங்கு சீரா இல்லை அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சுனாலே அது பொதுமக்கள் மத்தியில் ரொம்ப வேகமாக தீயாய் பரவக்கூடிய ஒரு செய்தி. என்ன செய்ய போகிறது அரசாங்கம்? உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலைமையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.